உரைப்பு வெட்டு பலகாரம் நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சுட்ட நானுன்றதை பதிவிட்டிருக்கிறேன். ரெண்டு கப் கோதுமை மா, இந்த மாவை இந்தியாவில் மைதா மான்னு சொல்லுவீங்க. ஒரு கப் வறுத்த அரிசி மா, ஒரு தேக்கரண்டி உள்ளி பவுடர், கொஞ்சமாக கருவேப்பிலையை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், அரை மேசைக்கரண்டி தனி மிளகாய் தூள், மூன்று மேசைக்கரண்டி எள்ளு, வெள்ளை எள்ளும் கருப்பெள்ளும் கலந்து சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு மேசைக்கரண்டி வெண்ணெய். வெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெயும் பாவிக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக கலந்து மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து இவ்வாறு பிசைந்தெடுக்க வேணும். இந்த வெட்டு பலகாரத்துக்கு நிறைய எள்ளும் உள்ளி பவுடரும் சேர்த்து சுட்டிங்களா நல்ல சுவையாக இருக்கும். மாவை இவ்வாறு பிசைந்தெடுத்த பிறகு கொஞ்சமாக மாவை தூவிட்டு உருளையால் இவ்வாறு மெல்லிசாக செய்து விரும்பின வடிவத்தில் வெட்டி எடுத்து பொன்னிறமாக நல்ல மொறுமொரண்டு பொரித்தெடுக்க வேணும். வெட்டு பலகாரத்தை சுட்டெடுத்த பிறகு நல்லா ஆற விட்டு காற்று போகாதவாறு போத்தில் போட்டு வச்சிட்டோம்டா விரும்பின நேரங்களில் சாப்பிடலாம்..